அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபோர்த் மார்க்கெட் ரிப்போர்ட்டை பார்த்துடலாம். வெண்ணிலா கபடி குழுன்னு ஒரு படத்தில் சூரி வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா சூரின்னு பேர் அப்போ தான் அவருக்கு வந்தது. பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வந்து 50 பரோட்டாவுக்கு வந்து ஒரு பந்தயம் நடக்கும். ஸோ அந்த பந்தயத்தில் ஒரு ஆள் வந்து தோத்துட்டு போயிடுவாப்புல. அடுத்தது சூரி உள்ளார என்ட்ரு ஆவாப்புல. சூரி என்ட்ரு ஆனோடனே அந்த சப்ளையர் வச்சுக்கிட்டே வருவாப்புல. சப்ளையர் பார்ப்பாப்புல, இவன் என்ன சாப்பிட்டுக்கிட்டே இருக்கானே என்ன பண்ணிட்டு அந்த கோடு மேலேயே மறுபடியும் மறுபடியும் கோடை போட்டு முடிஞ்சு போச்சு. இவன் என்ன சொல்லுவான், சூரியன் என்ன சொல்லுவாப்புல, முடிஞ்சிருச்சு 50 முடிஞ்சிருச்சு அப்படின்னுவாப்புல. அவன் சொல்லுவான், இல்லையே 43 தானே ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவான். இல்லை இல்லை எனக்கு சாப்பிட்டவன் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவான். இல்லை இல்லை நீ தோற்று போயிட்டான்னு சொல்லுவான். உடனே என்ன பண்ணுவான், கோடை எல்லாத்தையும் அழி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாப்புல. அவன் வந்து சப்ளையர் அசந்து போயிடுவான். அந்த மாதிரி ஒரு 8 நாளாக மார்க்கெட்டு விழுந்தது. 17ஆம் தேதி ஒரு லைட்டாக ஒரு க்ரீன் ஷூட்டை காமிச்சது. 18ஆம் தேதியும் கீழே இறங்கிச்சு மைல்டாக. இன்றைக்கும் கீழே இறங்கி மைல்டாக இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா என்ன ஆகுன்றது தெரியல, பார்க்கலாம் நாளைக்கு என்ன ஆகுதுன்றதை பார்ப்போம். ஸோ டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன்று பேசிக்கிட்டே இருக்கார். பயங்கர அக்ரெசிவாக இருக்கார். அவர் கிளியராக சொல்லிட்டாரு, யூஎஸ்குள்ளே வர காருக்கு எல்லாருக்குமே வந்து 25% டேரிஃப் போடுவோம் காருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹையர் டியூட்டிஸ் வந்து ஃபார்மசிட்டிகளுக்கும் செமி கண்டக்டருக்கும் நாங்கள் போடுவோம் அப்படின்னா எல்லா நாடுகளையும் நடுங்கி போயிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். இவர் வந்து டேரிஃபில் வந்து வெரி கிளியராக இருக்கார். மோடி போய் பார்த்துட்டு வந்தார். அவர் மோடி வந்த ரெண்டாவது நாளே சொல்லிட்டாரு, நான் மோடியை மீட் பண்ணேன், இருந்தாலும் ஆனால் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ஹையஸ்ட் டேக்ஸ் போடுற கம்பெனி, டேக்ஸ் போடுற கண்ட்ரி எதுனா இந்தியா தான் அப்படின்ட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எலான் மஸ்க் மெதுவாக ஒரு கிள்ளி விட்டுருக்காரு ட்ரம்ப்பை. அவர் பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து இந்தியாவில் வந்து பயங்கரமாக import duty போடுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து import duty வந்து 100% வந்து இந்தியாவில் import duty இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதாக ட்ரம்ப் சொன்னார். எலான் மஸ்க் சொல்லிகிட்டே இருக்காரு என்கிட்ட அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் மோடிக்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் எவ்வளோ சார்ஜ் போடுறீங்களோ டேரிஃப் போடுறீங்களோ நாங்களும் அந்த மாதிரி டேரிஃப் போடுவோம். ஸோ இந்த டேரிஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிப்ரோக்கல் டேரிஃபாக இருக்கும். So whatever you charge I am charging அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து எல்லா கண்ட்ரீஸ்க்கும் அதே தான் சார்ஜ் பண்ண போகிறோம், உனக்கும் அதே தான். ஸோ நம்ம நிறைய மீடியாலாம் பார்த்தீங்கன்னா மோடியும் ட்ரம்ப்பும் வந்து பின்னி பிணையாத நண்பர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பு வெரி கிளியர். அவர் வந்து நாட்டை அவருடைய நாட்டில் அதான் இப்போ அவர் ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனியாக என்ன சொல்கிறாரு, நீங்கள் இங்கே வந்து ஃபேக்ட்ரியாக ரன் பண்ணுங்க, இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா ஃபார்மா வந்து இந்தியன் ஃபார்மா வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா யூஎஸ் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ அதனால் இவர் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் என்ன நடக்குன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி டேரிஃப் அதிகமாகச்சுன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனிஸ்க்கு வந்து அங்கே வந்து காம்படிஷனோட காம்பீட் பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனிஸ்லாம் கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ நம்ம ட்ரம்ப்புக்கு சொல்லணும், சார் உங்களுக்கு நீங்கள் வந்து வளர்ந்த நாடுகள், சூப்பர் பவர் கண்ட்ரி, உங்களுக்கு 100% டேக்ஸ் போடுற, இம்போர்ட் போடுற டேக்ஸ் போடுறதுல தப்பு இல்லை. ஆனால் எங்கள் கண்ட்ரியில் என்ன டேக்ஸ் இருக்குன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நம்ம இது வந்து டொயோட்டா ஃபார்ச்சுனர் வந்து தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து டிசம்பர் டேட்டா பாயிண்ட்டு. ஸோ ஒரு நெட்லேருந்து எடுத்தது. பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ரைஸு 26 லட்சம் ரூபாய். ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 28%, 7,28,000 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஸ்ஸு ஒரு 22%, 5,72,000 ரூபாய். அப்புறம் அதுக்கு ஒரு டிசிஎஸ் ஒரு 30,000 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட் டேக்ஸ் ஒரு 3,90,000 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் 1 லட்சம் ரூபாய். ஸோ காஸ்ட், வண்டியோனுடைய காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா 26 லட்சம் ரூபாய் தான். ஃபைனலாக ஆன் ரோடில் பார்த்தீங்கன்னா வண்டியை வெளியில் எடுத்தோம்னா அந்த வண்டியினுடைய காஸ்ட் வந்து 44,29,200 ரூபாய். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 14, 14 ஒரு 4 18, 18,29,000 ரூபா வந்து டேக்ஸாகவே போகுது இந்தியாவில். ஸோ இது மட்டும் இல்லை, அப்புறம் வண்டியை ஓட்டினோம்னா அதுக்கப்புறம் டோல் டேக்ஸு, பெட்ரோலு டீசலு அதுக்கு மேலே டேக்ஸு. ஸோ அதனால் வந்து ட்ரம்ப் வந்தானே அடுத்த வாட்டி யாராவது நிருபர்கள் வந்து சொல்லணும், சார் எங்கள் டேக்ஸும் இவ்வளோ தான் இருக்குது, இதையும் பாருங்கள், எங்கள் நாட்டில் நாங்களும் டேக்ஸு தான் பே பண்ணோம், அதனால் நீங்கள் 100% பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும். பார்த்தீங்கன்னா 28 + 22 almost 50-51% tax ஆகிடுது ஒன்லி இது மட்டுமே. ஸோ மார்க்கெட்டுக்கு போகலாம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனது 22,847, ஒரு 23,000 கிராஸ் ஆச்சு. கிராஸ் ஆகிட்டு அப்புறம் மறுபடியும் கீழே இறங்கிடுச்சு. லோ வந்து பார்த்தீங்கன்னா 22,800, பரவாயில்ல, அதுக்கு கீழே இறங்கலை. ஃபைனலாக க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 22,932, ஒரு 12 பாயிண்ட் வந்து டவுனில் முடிஞ்சது இன்றைக்கி மார்க்கெட்டு. அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 50-50, 25 ஷேர் வந்து நிஃப்டி 50யில் அட்வான்ஸ் ஆகும், 25 ஷேர் டிக்ளைனாக இருந்தது. ஸோ இது வந்து 50-50 இந்த அதாவது முதல்ல இந்த சென்ட்ரா நின்றுட்டு இந்த பக்கம் போகுமா அந்த பக்கம் போகுமான்னு மார்க்கெட்டு 2 நாளாக ஆடிக்கிட்டு இருக்கு. பார்க்கணும் நாளைக்கு என்ன பண்ணுதுன்ட்டு. ஸோ மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா ஓவராலாக ப்ராடர் மார்க்கெட் வந்து ஒரு பிக் மூவாக இருந்தது, கொஞ்சம் க்ரீனாக இருந்தது இன்னைக்கு. மிட் கேப் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மிட் கேப் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1.5% வந்து அப்பில் முடிஞ்சுது. நிஃப்டி வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆச்சு. மார்க்கெட் அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 3:1 இருந்தது இன்னைக்கு. நிஃப்டியை ஹோல்டு பண்ணது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் செக்டர் தான் இன்றைக்கி வந்து நிஃப்டியை ஹோல்டு பண்ணுச்சு ஆல்மோஸ்ட் 22,900 வரைக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க் வந்து ஒரு 1% அப்பில் முடிஞ்சுது. மோஸ்ட் பேங்கிங் பார்த்தீங்கன்னா heavy weights close the session day near day highs. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேங்க்ஸ் தான் மெயினாக வந்து எல்லாம் டே ஹையில் ஹெவி வெயிட் எல்லாமே டே ஹையில் முடிஞ்சுது. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 28 பாயிண்ட் டவுன் ஆகும். நிஃப்டி வந்து ஒரு 12 பாயிண்ட் டவுனில் முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 28 பாயிண்ட் 12 பாயிண்ட்லாம் இது என்ன, அதான் முதல்ல இருந்துட்டு எந்த பக்கம் சாய போகுதுன்றத யோசனை எவ்வளோ நேரம் 2 நாளாக யோசனை பண்ணிட்டு இருக்கு. நாளைக்கு மூணாவது நாள் என்னன்னு பார்க்கலாம்.
நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா 483 பாயிண்ட் ஏறிச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நிஃப்டி அன்றைக்கி ஓரளவு ஃப்ளாட்டாக முடிகிறதுக்கு. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 776 பாயிண்ட் அப்பில் முடிஞ்சுது. டிஃபென்ஸ் செக்டர் 2-3 நாளாக டிஃபென்ஸ் செக்டர் அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் பையிங் தெரிஞ்சுது. பிஇஎல், மசகான், கார்டன் ரீச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாப் கெய்னராக இருந்தாங்க. ஃபார்மா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மெயினாக ரெட்டில் முடிஞ்சது. எல்லாம் பார்த்தீங்கன்னா டேரிஃப் ரிப்போர்ட்டால் டொனால்ட் ட்ரம்ப் பாம்பை தூக்கி போட்டதால் ஃபார்மா ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டில் முடிஞ்சுது. கேபிட்டல் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு பிக் மூவ் இருந்தது இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன் ஆல்மோஸ்ட் ஒரு டாப் கெய்னர்ஸ். ஏஞ்சல் ஒன்லாம் வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. ஒரு நாள் மேலே போகுது, ஒரு நாள் கீழே இறங்குது. ஸோ இதெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியல. அடுத்தது Swiggy and Zomato new age company. இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த கம்பெனியும் ரெண்டும் 5 to 8% அப்பில் முடிஞ்சிருக்கு. பட் இதெல்லாம் இந்த ரெண்டு கம்பெனிலாம் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டிலாம் ஒன்றும் பெருசாக பண்ணுறதில்ல. பட் ஆனால் எதுக்கு தான் ஏறுது, எதுக்கு தான் கீழே இறங்குதுன்னு தெரியல. பட் ஆனால் மார்க்கெட் கேபிட்டலும் ஹையாக வச்சுட்டு இருக்காங்க. இந்த கம்பெனிலாம் வந்து நியூஸ்லேயே ஓடுது. பட் ஆனால் பார்க்கலாம் இது என்ன ஆக போகுதுன்றது. ஒரு காலத்தில் பேடிஎம் அப்படி தான் ஓடிட்டு இருந்தது. இது கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு 6 மாதம் கழிச்சு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்பிஎல் மணப்புரம் இன்னைக்கு மணப்புரம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி கீழே இறங்குச்சு. மறுபடியும் இன்னைக்கு வந்து 7% அப்பில் முடிஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டாக்ஸும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையரில் முடிஞ்சு. ஐஆர்எஃப்சி பார்த்தீங்கன்னா 4%, ஆர்விஎன்எல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 12% அப்பில் முடிஞ்சுது, அவங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சதால. ஸோ ஜென்டெக் பார்த்தீங்கன்னா ends the day with gain. 2 நாள் கீழே இறங்குச்சு. இப்போ இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு 10% அப்பில் இருக்குது. அதாவது மார்க்கெட்டை வந்து ஒரு ப்ரெடிக்டே பண்ண முடியல. ஜென்டெக் பார்த்தீங்கன்னா 2 நாள் வந்து டவுனில் முடிஞ்சுது. இன்னைக்கு ஆல் சடன் 10% அப்பில் முடியுது. ஸோ இதனால் வந்து இது என்ன பல்க் டீலிங் பண்ணுறாங்களா இல்லை வந்து ட்ரேடர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. IT stock, IT sector வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பாசிட்டிவாக இருந்து இன்னைக்கு எல்லா ஸ்டாக்கும் வந்து கொஞ்சம் ரெட்டில் முடிஞ்சு. பார்த்தீங்கன்னா எல்டிஐ மைண்ட்ரி, டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு நெகட்டிவ்ல தான் முடிஞ்சுது. ஸோ இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதர் தன் நிஃப்டி 50 0.05 நேற்று அப்படி தான் இருந்தது. மீதி எல்லாமே ஒரு க்ரீனில் முடிஞ்சுது. நிஃப்டி ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா 2.36உம் மிட் கேப் 1.56. திடீர்னு மிட் கேப் கீழே இறங்குது, ஸ்மால் கேப் கீழே இறங்குது, மறுபடியும் மேலே போகிறது. ஸோ அன்பிரடிக்டாக இருக்குது மார்க்கெட்டு. செக்டோரியல் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணது பார்த்தீங்கன்னா நிஃப்டி ரியாலிட்டி இன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி மீடியா, நிஃப்டி மெட்டலு. ரெட்டில் உள்ளது பார்த்தீங்கன்னா ஆட்டோ 0.04, FMCG 0.23. Nifty ID பாருங்கள், நேற்று வந்து ப்ளஸில் முடிஞ்சு இன்னைக்கு நெகட்டிவ்ல முடியுது. அதாவது டொனால்ட் ட்ரம்ப்பனுடைய அந்த டேரிஃப் இது வந்தோன்னே பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஐடி, ஃபார்மா, ஸோ இது மெயினாக வந்து அடிபடுறதுக்கு சான்சஸ் இருக்குது டேரிஃபில்.
அதுக்கடுத்து நிஃப்டி 50யில் எந்தெந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இன்றைக்கி 3.5% அப்பில் முடிஞ்சுது. Hindalco 2.7, Eicher Motors 1.9, Axis Bank 1.5, Larsen Toubro 1.5. Eicher மோட்டார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸாக கீழே இறங்கிட்டு இருந்து இப்போ வந்து அப் மூடுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா Maruti 0.82, TCS 2.28, Britannia 1.07, Hindustan Unilever வந்து 2%, அதானி என்டர்பிரைசஸ் பார்த்தீங்கன்னா 1.95%. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Adani Enterprises again I think 52 weeks லோவை கீழே அதை உடச்சி கீழே இறங்குது மறுபடியும். நிஃப்டி மிட் கேப் 50யில் பார்த்தீங்கன்னா சுஸ்லான் இன்னைக்கு 7%, AU Bank 4.7, Apollo APL Apollo பார்த்தீங்கன்னா 4.5, Voltas 4.5, Indian Hotels 3.9. லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபினிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.6, Lupin 1.9, Aurobindo Pharma இன்றைக்கி இந்த நியூஸ் வந்து கீழே இறங்குச்சு 2.1, Cummins 0.7, Max Health Care வந்து 1.8% கீழே இறங்குச்சு. ஸோ 52 weeks low stocks பார்த்தீங்கன்னா ஜைடஸ் லைஃபு, கோத்ரேஜ் கன்சியூமர்ஸு, இதுவும் வருண் பீவரேஜ், பெல், மூணு கம்பெனியும் 52 வீக்ஸ் லோவில் இருக்குது. 52 வீக்ஸ் ஹையில் பார்த்தீங்கன்னா கோடக் மஹிந்திரா, ஸ்ரீ சிமெண்ட்ஸ், இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா 52 வீக்ஸ் ஹையில் இருக்குது. ஸோ ஆர்விஎன்எல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 11% ஜம்ப் ஆச்சு. 3 நாளாக கீழே இறங்கிட்டே இருந்த ஆர்விஎன்எல். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா 550 க்ரோர்ஸ் வந்து ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மார்க்கெட்டை இந்த ஷேர் அப் பண்ணி வச்சுருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மர் அண்ட் ரெக்டிஃபயர் ஷேர் பார்த்தீங்கன்னா 2% அப்பில் முடிஞ்சது. இது ஏற்கனவே இந்த ஸ்டாக்கு கீழே இறங்குச்சு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 166 கோடி வந்து ஒரு ஆர்டர் ஒன்று வின் பண்ணதால். பிரைமல் ஃபார்மா ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3.5% கீழே இறங்குச்சு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யூஎஸ்எஃப்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா 6 அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியை வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து அப்சர்வேஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த அப்சர்வேஷன் கரெக்டாக இருந்தால் மார்க்கெட்டை மேலே போகும். அப்சர்வேஷனில் ஏதாவது இருந்தால் கீழே இறக்கிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரபிந்தோ ஃபார்மாலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 9.5% கிராஷ் ஆச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஃப்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 அப்சர்வேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கீழே அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. நெட்வெப் டெக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10% அப்பில் முடிஞ்சுது. அவங்களுக்கு ரீசன் என்னென்னா ஒரு லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்கைலஸ்.aiன்னு ஒன்று லான்ச் பண்ணதால். So to optimise GPU resource management, GPU வந்து ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்கைலஸ்.ai ஒன்று லான்ச் பண்ணதால் இன்றைக்கி இந்த 10% அப்பில் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லூபின், டாக்டர் ரெட்டிஸ்லாம் இறங்க இறங்க இறங்குறது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பனுடைய டேரிஃப் நியூஸ் வந்ததுக்கப்புறம் எல்லா ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனி, இந்தியன் ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனிக்கு நிச்சயம் இது ஒரு பெயின் பாயிண்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் மெசகான் டாக்கு, பிடிஎல். மெசகான் டாக்கு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்டாக் இன்றைக்கி வந்து 11% ஏறி இருக்குது. இதுக்கு ரீசன் என்னென்னா investor eye and FDI policy boost ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து இன்றைக்கி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் 2.61% அதுவும் ஏறி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Paras Defence and Space Technologies பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 7.43%. ஸோ திடீர்னு ஏறுது, திடீர்னு கீழே இறங்குது டிஃபென்ஸ் ஸ்டாக்கு.
ஹிண்டால்கோ நால்கோ ஷேர் பார்த்தீங்கன்னா அது 4%. அதுக்கு ரீசன் என்னன்னா EU வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அலுமினியம் இம்போர்ட் ஃப்ரம் ரஷ்யா வந்து அவங்க கொஞ்சம் ப்ரெஷர் போட்டதால் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் என்னென்னா அவங்களுடைய தேர்ட் ஆனிவர்சரி, ரஷ்யா உக்ரைன் கான்ஃப்ளிக்டோட தேர்ட் ஆனிவர்சரி வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, EU வந்து ரஷ்யா மேலே வந்து ஒரு சாங்ஷன் போட்டிருக்காங்க. TCS, Infosys, other IT stocks எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் 3% டப்புன்னு கீழே இறங்கிச்சு. ரீசன் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் டேரிஃப்ஸால். ஸ்விக்கி, ஜொமேட்டோ பார்த்தீங்கன்னா Q3 result வந்து கீழே இறங்கிச்சு. இப்போ ஆல் ஆஃப் சடன் 14% இதில் இருக்குது, கெயினில் இருக்குது. என்னன்றதா இது எல்லாம் ப்ரோக்கரேஜ் ஏற்றுறது. ஸோ RVNL பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 13%, நெட்வெப் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 10%, ஜொமேட்டோ ஸ்விக்கி பார்த்தீங்கன்னா 14%. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8.5% ஸ்விக்கியும், ஜொமேட்டோ வந்து பார்த்தீங்கன்னா 10.7%. ஒரே நாள் இந்த மாதிரிலாம் ஏறிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மசகான் டாக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 11.1% ஆல்மோஸ்ட் வந்து 280 ருபீஸ் அப்பில் முடிஞ்சுது. ஸோ டிவிடெண்ட் யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏவிடி நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் அவங்க 0.3 ருபீஸ் பர் ஷேர் கொடுக்குறாங்க. எஸ்ஆப் இந்தியா லிமிடெட் அவங்க பார்த்தீங்கன்னா 23 ருபீஸ் பர் ஷேர் கொடுக்குறாங்க. IRCTC பார்த்தீங்கன்னா அவங்க 3 ரூபா பர் ஷேர் கொடுக்குறாங்க. பிராட்டர் அண்ட் கேம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 110%, 110 ரூபா கொடுக்குறாங்க. ஷிவ்லிக் பைமெட்டல் கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா 1.2 ருபீஸ் பர் ஷேர் கொடுக்குறாங்க டிவிடெண்ட். இன்னைக்கு கோல்டு பார்த்தீங்கன்னா 8000 கிராஸ் ஆகிடுச்சு. இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும் 65 ரூபாய் ஏறி இருக்கு. ஒரு கிராமுக்கு 8035 ரூபாய். கோல்டை வந்து இனிமேல் வந்து நினச்சி தான் பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. 8 கிராம் ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா 64,680 ரூபா. இன்றைக்கி வந்து 520 ரூபா விலை ஏறி இருக்குது. 24 கேரட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் 70 ரூபாய் ஏறி இருக்குது. 8,765 ரூபா. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 70,120 ரூபா போயிடுச்சு. கோல்டு வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. இன்னொரு நியூஸு PVR INOX மூவியை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் ஒரு கேஸ் ஒன்று கன்சியூமர் ஃபாரமில் போயிட்டு இருந்தது. இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட டைமிங்கை போட்டுட்டு அவருக்கு டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 4:05க்கு ஸ்டார்ட் டைம் வந்து 4:05ன்னு ஷெட்யூல் டைம் போட்டுட்டு படத்தை ஆரம்பிக்கும் போது 4:30க்கு தான், அதாவது 25 நிமிஷம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஓட்டியிருக்காங்க தேட்டரில். அதை வந்து ஒருத்தர் சாம் பகதூர்ன்றவர் என்ன பண்ணியிருக்காரு, கம்ப்ளைண்ட் அபிஷேக் சாம் பகதூர்ன்ற படத்தை பார்க்கும்போது இப்போ அபிஷேக்னவர் அது ஒரு கன்சியூமர் ஃபாரம் கேஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவர் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எக்ஸசிவ் ஆடு போட்டு வந்திருக்கவங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா PVR ஐநாஸுக்கு வந்து 1 லட்ச ரூபா பனிஷ்மெண்ட் போட்டாங்க. அதே மாதிரி யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவருக்கு வந்து 28,000 வந்து காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவன் 25 நிமிஷம் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து 25 நிமிஷம் என்னுடைய டைமை வேஸ்ட் பண்ணி வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா படம் ஆரம்பிக்க ஆரம்பிக்குன்னு பார்த்தேன். அதனால் என்ன சொல்லிட்டுங்கன்னா கோர்ட்டும் படம் ஆரம்பிக்கிற டைம் வந்து கரெக்டான டைம் போட்டிருந்தா கரெக்டான டைமுக்கு வந்து ஆரம்பிச்சிடணும், ஸ்டார்ட் டைம் வந்து கரெக்டாக ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஸ்பெசிஃபிக்காக டைம் இருக்கணும். ஸோ இது வந்து நல்ல ஒரு தீர்ப்பு. ஏன்னா இல்லாட்டினா தேட்டரில் போனோம்னா இந்த மாதிரி நம்மளும் உட்காந்துக்கிட்டு ஆடை பார்த்து எப்படா படம் வரும் எப்படா படம் வரும்ன்ற சூழ்நிலையில் இருக்குது, பார்க்கணும்.
இது வந்து ஒரு நல்ல மூவ்னு எவ்வளோ பேர் நினைக்கிறீங்களோ உங்களுடைய கமெண்ட்டை எஸ். அப்படி உங்களுக்கு இந்த மூவ் இந்த இதை வந்து ஜட்ஜ்மெண்ட் நல்லா இல்லைன்னா நோன்னு கொடுங்க. அநேகமாக எல்லாரும் லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே இந்த ஒரு சுச்சுவேஷனை கடந்திருப்போம். தேட்டரில் போனோம்னா 20 நிமிஷம் 15 நிமிஷம் ஆடை படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ நேரம் ஆடை போட்டு தொலை தொலைன்னு தொலைச்சிடுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. ஸோ அதனால் பார்ப்போம் எவ்வளோ பேர் எஸ் சொல்கிறீங்க, எவ்வளோ பேர் நோ சொல்கிறீங்கன்னு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.